எங்கள் ஐயாக்கு உள்ள காலம் போதராஜு அதை தூக்கிட்டு போய் நீ போடி தங்க இவன் என்னைக்கு மைஜ்ல வேலைக்கு சேர்ந்தேன் பழைய இளவெங்க உள்ள நலையில் என்னாச்சு குடிக்கே ஊரல்லை குடிக்கே கஞ்சி இல்லே எங்க பாட்டை இங்கே காலத்தில் சாமி சாமியில்ல பிறப்பனா பிறங்கோடியா கிரிய பங்காளி எல்லாம் ஒன்னும் சேர்ந்து சாமி கும்புடா கும்பிட்டா பகையா தான் தான் போறேன் இங்கே இருக்கு இந்த பெரிய மனுஷர் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும் இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும் இல்ல இன்னும் முப்பாட்டே ஆண்ட சாமி அம்மா ஆண்டு போயிரும் பன்னிரண்டு வருஷம் பாரா பாராமலையில் நம்ம நாடு பஞ்சம் போகுது அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா நான் எப்படி இந்த பஞ்சத்தில் மக்க வழக்கம் போறே நான் எப்படி இந்த பஞ்சத்தில் இந்த பிள்ளைகளை ஊட்டி வளர்க்க போறேன் பஞ்சந்தாங்கலே கொப்புளங்க பெரிய கரம் போச்சாமியே அப்ப கிளவே தலைய குளிக்க ஆணிலே நம்ம ஊருல கலக்க குமுரடுடா மேகமல்லா அம்மா ஐயாம்மா மலைவேஞ்சி நம்ம எலவே காட்டில் போய் மயிலின கிரை முடுங்கி மக்க வலங்கறடா மருதங்குடி கம்மாயா யா என்று மடபாஷாய் என் மருதங்குடி சீமையாண்ட என் மருதுடைய நாரு மருதங்குடி மண்ண வெட்டு ஐய இன்னைக்கு இனி புடிச்சு வர்றது எந்த கொஞ்சம் கொஞ்சந்த குதிரே

பல எங்க மருதங்குடி கூடி ஐயன் மாடு ஆடு வலதுகம் பச்சாக்கியது இடுப்ப முறுக்குது எங்க மருதங்குடி கூடி எங்க ஐயா வளர்த்த மாடு இடதுகம் பச்சாக்கியது என்னடா அது மாவரைக்கிற மில்லாத என்னடா

பருதங்குடி மயில என் மயிலாய்யால விளையாடுறான் மருதன் ஐயா ஐயா நான்ரு ஒத்தம் உள்ள வெள்ளம் குதிர ஐயா ஐயா என்ன சாமி பிள்ளையார் பிள்ளையாராடா பிள்ளையார் எப்படி நோத்தா வீட்ல ஆடு அவர் ஆத்தா வீட்ல மாட்டாரா சின்ன பிள்ளையில பதினாலு கிழவனுக்கும் கிழவிக்கும் ரெண்டு பேரும் போடலையா கோயில்ல உண்டியல் போடலாண்ட கருப்பேன் கருத்தடையில மறைச்சு நிக்கிறேன் கருப்பேன் போய் யான் கருத்தடை ஒண்ணு சொல்றேன் மட்டும் ஊன் மட்டும் சொல்றேன் உங்க பாட்டைங்க காலத்துல நடந்து வந்தது உங்க அப்பா எப்படி பிறந்தாரு எனக்கு ஊம் போடுறதா ரொம்ப பிடிக்கும் ஊம் நீ எப்படி பிறந்த வரலாறு சொல்றேன் தப்பா இருந்தா கூட இங்க மறைச்சுக்க எங்க பாட்டனும் அப்படித்தான் பிறந்திருப்பேன் எங்க அப்பனும் அப்படித்தான் பிறந்திருப்பேன் நானும் அப்படித்தான் பிறந்திருப்பேன் மாஜமாகாத கிளவி பஞ்சனத்தி கொலையா ரச்சு குடிக்கிறா மாதம் வாங்கணும்டா மாதம் வாங்கணும் மஞ்சந்தி குழு அரைச்சி கொடுத்தா மாதம் ஆயிட முடியுமா பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கணும் ஊன் மட்டும் சொல்ல சொல்லியிருக்கேன் ஓம் கிழவி உழவைக்கும் போது கிழவே என்ன செஞ்சான்

தனனா ஆட்ட சீமைல யாரும் செய்யாத செய்றா அடுப்பு பத்த வைக்கிறா என்னடா அது செய்யும் தோராக்க அடுப்பு பத்த வைச்சாம நோட்டவுட் இதை வடவতো ஏய் யாரோ ஓட புரியாதது

உல ஒதிக்குது கிளமி அரிசிய கலஞ்சி ஓடுறா ஆகுன சோறு எங்க ஐயன் ஆறு இருக்கிறவையினால கலரா மாறுது அப்புறம் சொல்றா எவ்வளவு ஆச்சரிய ஏந்துட்டு போங்கப்பா ஏ ஏ வெட்டு குத்தா பிரோ ஒரு நாளா ஏய்

நம்ம கிளவி தட்ட வச்சு கரண்டியை வச்சா அள்ளுறா சோறு வருதுடா ஹாரியா யே கோடாய் இது எங்க உங்க தாத்தா கிட்டயே படுத்தீங்க ஆச்சரியமா பேசுறீங்க உங்களுக்கு இறங்குது எந்த சாமி அப்ப சோத்துல கைய வாய்யா அடுத்து என்ன சொல்றன்னு யோசிக்கிறேன் அட்டை அப்படிண்டா அடுத்து என்ன யோசிக்கிறேன் அய்யே ஏ போடா வைக்கிழமை வாயு பழக்குது வாயு அப்ப சாப்பாட்டுக்கு கிழவே அவரும் புழக்கிறாரு சாப்பிட்டு சாப்பாடு செமிக்கல பெருங்காயத்தை தட்டி கொடுக்கணும் தானே கிழவின் நிறமாசமா நிக்கிறா அ என்னமா சொன்னீங்க கிழவின் நெரமாசம்மா நிக்கிறா அதை சாப்பிட்ட சாப்பாட சேமிக்கலை அப்புறம் இப்படி என்ன சொன்ன நிரமா சமமானா அதுதான் நம்ம சாமியோட மகிமை சாமி போட்டுருச்சா சாமி ஊது அள்ளி போடுச்சா டே இந்த மஞ்சப்பணியை ரொம்ப வச்சிருக்கிறாடா

அவர் அவ கிளவியே தூக்கிட்டு போறாய் அது ஒண்ணு இல்ல என்ன அதுக்கு வர மாதிரி கால் கட்டாள தூவேறியிருச்சு உட்கார முடியல அப்படியா சரியான சம்மால் அடிச்சு விடு அடிச்சு விடு கிளிய தூக்கிட்டு போறாங்க ஆசுபத்திரிக்கு ஆசுபத்திரி போகும்போது பிறந்த குழந்தை இறங்கி மாட்டு வண்டிக்கு முன்னாடி ஓடுற ஓடிருப்பொம்மைய ஓட ஓட்டுருப்பா இங்க

நிறமாஜமா இருந்த இருக்கு ஒரே ஓடுதான் என்னால ஆயிட்டு போகுது குழந்தை அப்புறம் திருப்பி நிறமாசம் என்னடா இதுல என்ன இல்ல பிள்ளை பார்த்தால என்ன வேற என்ன டெக்னாலஜியா

நீ நான் சொல்கிறேன் சொல்றேன் காசை குறைப்பேன் காலையில் சீட்டு காசு ஆமா ஊம் அப்ப பிள்ள மூணும் பள்ளிக்கூடம் போயிட்டு வர்றது நம்ம எழுவி சாமியினோட கிருவை வயசுக்கு வர்றா

அப்ப நம்ம கிளவி ஐயனாருக்கு கிடா வட்டி பொங்க வைக்கணும் நேர்ந்திருக்கா பொங்க வைக்க கிளவி போறா பொங்க பானை கொண்டு போறா பொங்க வைக்க போறவங்க பொங்க பானை கொண்டு போகாம வேற என்ன கொண்டு போவாங்க என்ன ஒரு அப்ப பொங்க கரண்டியும் சேர்த்து போகும் போது நான் இதுக்கு மேலையும் நான் அந்த காசை வாங்கி பொல பொழைக்கிறதுக்கு நான் மறந்து கொடுத்து கூட சேர்த்துடலாம்டா ஏழை பொங்க வைக்க போனா பொங்க பானையும் கொண்டு போகணும் பொங்க பானை கூட கரண்டியும் கொண்டு போகணும் இது என்ன ஆச்சரியம் உன்னோட அங்கே தத்துவமா விளையாடுதான் நம்ம சாமி மண்டபம்லாம் இருக்குடா

நம்ம கிளவி கிண்டு பொங்க ஏய் வாய அப்படி வைக்காத அதிகமா பொங்க பொங்கலும் சத்தியமா இணைக்குதுதான் அப்படியா ஏய் மைசெட் எல்லாம் கலட்டு குண்டக்க முண்டக்கம் வாய் போயிரும் கிராமத்துக்கார எனக்கு காசை கொடுக்கு நான் கிளம்புறேன் ஏ யூடியூப்ல காட்டுக்கிறாங்க என்ன அந்த அந்த பெரிய ஒரு வந்து பிடுங்குறாரு இதை வேற கேமரா திருப்பி திருப்பி எடுத்துடுவாய்ங்க ஏய் மண்ணு பொங்க வச்ச பொங்க இணைக்காமல் என்ன ஆகணும் கிழமை கெடா வரட்டுறாரு கெடா வெட்டுறாருன்னு கே ஏன் கெடாவை வரட்டுறாரு பெருமையை வரட்ட வேண்டியதானே கெடா வெட்டும் போது நம்ம கெடாக்கி

அருள் மதித்துல குடிக்கும் கண்டாலி இப்பத்தே ஒன்றரை கிலோ கருதினியா நல்ல தூவை அடிச்சிருச்சு வாருங்க எனக்கு என்ன தெரியாதா இது என்ன விடுக்கு மரம் விடு மரம் ஏன்டா ஒரு கரும்பு இருக்கா அடிக்கிறீங்களா எப்படி சத்தம் கேட்க ஊண்டு தூண்டு ஊண்டு

மருதங்குடி சிமையில சிமா கருவா மன்றது ஆமாடா குத்துறதுக்கு ஆள் இல்ல ஆள் இருந்து விடு சிமா கருவா அழைச்சு பயிர நட்டேன் என் மருதுடையா ஐயனாரு அங்க மாடு விளையாடுறது என் மருதங்குடி மருத்துடைய ஐயனாரு மாடு மணி கேக்குது ரவாய் ஒரு மணிக்கு கண்டு ஓடுது காலில் உட்காந்து ஒரே ஆடுறத

ஏலே உண்ணு சொல்லலையே சின்ன புள்ள குடிகார புள்ள பய பாத்தி முனிடா